Chavakachcheri வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த டக்ளஸ், தீர்வு இல்லையெனில் போராட்டம், மக்கள் அறிவிப்பு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் தொடரும் தொழிற்சங்க போராட்டம், வெளியான ஊடக சந்திப்பு. ஆளுநரால் விடுக்கப்பட்ட பணிப்புரையை எதிர்த்து யாழில் ஆலய வழிபாடு. பிரித்தானியாவின் புதிய ஆட்சியில் உச்சம் பெறும் ஈழத்தமிழர் விவகாரம். தலைமன்னாரிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் இந்தியாவில் தஞ்சம். தமிழ் மக்கள் பொது சபையின் பிரதிநிதிகளுக்கும் வேலை தேடும் பட்டதாரிகள் அமைப்புக்கும் இடையில் சந்திப்பு. தேசிய தலைவர் வரிசையில் சம்பந்தனும் பதியப்படுவார், CBK Sivagnanam இரங்கல். கல்விசாரா ஊழியர்களுக்கான மேலதிக கொடுப்பனவுகள் வெளியான தகவல். ரா சம்பந்தனின் அஞ்சலி இடத்தில் காவல்துறையினர் அராஜகம்.
தொடர்பான விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் கடந்த இரு தினங்களாக வைத்திய சேவைகளை புறக்கணித்து வரும் நிலையில் இன்று காலை 6:30 மணிக்கு கடற்றொழில் அமைச்சரும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா வைத்தியசாலைக்கு வருகை தந்து வைத்திய அத்தியட்சருடன் வைத்தியசாலை நிலவரங்கள் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தார்.
இதன்போது வைத்தியசாலையை மேம்படுத்த தன்னால் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளின் போது ஒரு சில வைத்தியர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்று வைத்தியசாலையை இவ்வாறானதொரு இக்கட்டு நிலைமைக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும், வைத்தியர்களின் பணி புறக்கணிப்பு காரணமாக கடந்த 24 மணித்தியாலங்களாக தனியொரு வைத்தியராக நின்று வைத்தியசாலையை இயங்க வைத்து நோயாளர்களை காப்பாற்றி வருவதாகவும் வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனா தெரிவித்தார். இதனைவிட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயங்க வைக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் ஆளணி காணப்படுவதாகவும் வைத்திய அத்தியட்சர் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்தார். இதன்போது வைத்தியசாலையில் கூடிய பொதுமக்கள் வைத்தியசாலை சனிக்கிழமை இரவுக்குள் வழமை போன்று இயங்க வேண்டும், இல்லையேல் வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவளித்தும் வைத்தியசாலையை இயக்க கோரியும் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என பொதுமக்கள் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இருக்குது. அதையும் சார் இவ்வளோ நாளுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்த பேஷண்ட்ஸ் நான் அதை வந்து மூன்றாம் மாடிக்கு சார் வந்த உடனே மாற்றிட்டேன். லிஃப்ட் ஒர்க் பண்ணல, எல்லாத்துக்கும் சார் கனெக்ட் படிச்சு லிஃப்ட்டுக்கும் சென்சர் எல்லாம் போட்டு லிஃப்ட்டையும் ஸ்டார்ட் பண்ணினேன். இதுக்கு பவர் சப்ளை இல்லையான்னு தான் சார் இவ்வளோ நாளுமே கூட்டி வச்சிருந்தேன். அதான் மெயினாக ரீசன். ஆனால் சார் இதில் உண்மையாகவே இதுக்கு
டாக்டர் சார்?
அது வந்து சிங்கள நர்ஸ் ஒரு ஆள் இருக்கிறேன் சார். டாக்டர்ஸ் ஒருத்தர் இல்லை சார், நான் மட்டும் தான் நிற்கிறேன். நான் இரவு 4 மணிக்கு சார் பேஷண்ட் வந்தோடனே சார் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு தான் இருக்கேன்.
இதுதான் சார் டிசைன் பண்ணப்பட்ட இடியூ. இது அங்கே இருக்கிற கொஞ்சம் சார், அது ஓபிடி. மேலே ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது சார். நான் நேற்று வெள்ளிக்கிழமை வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லி மேலே சார் 25 டாக்டர்ஸ் இருக்குன்னா 4 கன்சல்டன்ட் கார்டர் இருக்குது. ஒரு கார்டர் மட்டும் தான் பெர்மனன்ட் இதாக இருக்கும். அதாவது மெடிசின், சர்ஜரி, பீடியாட்ரிக், ஜெனரல், இந்த 4 கன்சல்டன்ட் சார் கழிச்சு எடுத்துருக்கோம். எல்லாருமே எடுக்கல. அதுக்கப்புறம் நான் தெல்லிப்பளையில இருந்தும் அங்கிருந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்த விரும்பின டாக்டர்ஸ் மட்டும் கொழும்புல கதைச்சு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தேன் நான். மற்ற சார் மேலே 1,75,00,000 ரூபாய்க்கு சாமான் வேண்டபடி இருக்குது. அப்போ அது வேண்டி சார் 3 வருஷமாக பாவிக்காம ஃபுல்லாமல் இருக்குது. அப்போ நான் சொன்னேன் சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணுவோம், சின்ன சின்ன காயங்கள் வந்தால் சின்ன சின்ன காயங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக செய்வோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் போக நாள் போக நாள் போக சார் நான் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸ்டார்ட் பண்ண முடியும் ஜோதிச்சு கொண்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண முடியும் சொல்லி சார் நான் இந்த வழிகளை டிசைன் பண்ணியிருந்தேன். யாழ்ப்பாணத்தில் இருந்து நான் படிப்பிச்ச சார் மாதிரி எல்லாருமே வந்து எல்லாம் பார்த்து போட்டு சொன்னால் ஒரு பிரச்சனை இல்லை, ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி. அதுக்கு இல்லை சார் இவற்றை ஒரு ரெண்டு மூணு இப்போ ஜிஎம்ஓ என்று சொல்லி பிரச்சனை இல்லை சார். இதில் ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் வந்து அந்த ஜிஎம்ஓ இதை பேரை பாவச்சு போய் அங்கே நிற்கிறோம். இப்போ அதால் மட்டாக்களை மிரட்டி வச்சுக்கொண்டு நீங்கள்
இந்த ஜிஎம்மோட ஹைக்கில் நீங்கள்.
நான் சார் நீங்கள் ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் வந்து கேட்டேன் சார். இப்போ இல்லை பிரச்சனைன்னு சொன்னால் இந்த பர்சனல் இஷ்யூன்னு சொன்னால் நான் போகிறேன்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். இப்போ அதுக்கும் அவ இல்லைன்னு சொன்னால் நேற்று வந்து எனக்கு மற்ற இன்னொரு எம்எஸ்ஸை கொண்டு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணால் அது வந்து இல்லீகல்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இடம்பெறும் வைத்திய அத்தியட்சகரின் கடுபிடிகள் காரணமாக 2 நாட்களாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்திருக்கின்றது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இடம்பெறும் வைத்திய அத்தியட்சரின் கெடுபிடிகள் காரணமாக நேற்றைய தினம் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்தது. இது தொடர்பான ஊடக சந்திப்பு யாழ்ப்பாண சுகாதார பிராந்திய சேவைகள் பணிமனையில் இடம்பெற்றது.
சாவச்சேரி வைத்தியசாலையில் 2001ஆம் ஆண்டு கடைசி பகுதியில் சட்ட வைத்திய அதிகாரியாக கடமையாற்றிய காலப்பகுதியில் இருந்து இன்று வரைக்கும் 106 மரண பிரதேச போஸ்ட்மார்ட்டங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் புதிதாக பதில் அத்தியட்சராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளங்களில் மக்களை மிகவும் எந்த ஒரு ஆதாரமற்ற பொய்க் குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக தனது கடமை நேரத்தில், ஒரு வைத்தியர் கடமை நேரத்தில் இவ்வளோ வீடியோக்களை போடலாமன்றது இலங்கையிலேயே இது ஒரு ஆச்சரியமான விடயம். அவருடைய குற்றச்சாட்டுகள் ஏதாவது ஒன்றை அவர் பொதுவழியிலேயோ நீதிமன்றத்திலேயோ நிரூபிக்க முடியுமோ என மக்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும். அவர் தனது சமூக தளத்தில் அடிக்கடி கேட்கிறார், தனது பாத்ரூமில் பக்கெட்டை கூட தான் தண்ணியில் ஊற்றுவதாக. ஒரு பக்கெட் தண்ணியில் ஊற்றுற விஷயத்தை கூட அவரால் 21 நாட்களில் சரி செய்ய முடியவில்லை. ஆனால் அவர் 15 வருடமாக ஒரு பொய்யான தகவல்களை சாவச்சேரி வடமராட்சி தென்மராட்சி அபிவிருத்தி கழகம், தென்மராட்சி வெல்ஃபேர் சொசைட்டி, அவர் வந்து ஓரிரு தினங்களில் எந்த ஒரு முகாந்தரமும் அற்ற நிலையில் போலியான குற்றச்சாட்டுக்களை வைத்து அதை கலைத்திருக்கிறார்.
அவர் கொழும்புக்கு வைத்தியசாலை ஆம்புலன்ஸில் சென்ற வேளை அந்த உத்தியோகத்தர்கள் தங்களது கடிதங்களை எடுத்துக்கொண்டதை நான் ஆதாரபூர்வமாக சாட்சிகளுடாக நிரூபிப்பேன். அந்த அளவுக்கு அவர் அவர்களை மிரட்டி, அவர்களை இல்லை எங்களை கூட ஒரு கதைத்தால் வேலை போகும் என்ற அளவுக்கு அவர் செய்திருக்கிறார். அதற்குரிய அனைத்து ஆதாரங்களையும் பொதுமக்களோ எந்த ஒரு அதிகாரியோ நான் வந்தால் அவர்களுக்குரிய அத்தனை ஆதாரங்களையுமே பொது வழியில் சில விஷயங்களை வெளியிடுவது மக்களுக்கு அசௌகரியத்தையும் ஒரு மருத்துவ உலகத்திற்கே மிகவும் ஒரு ஈடான செயல்களை அவர் ஆற்றியுள்ளார். அவர் இரவு நள்ளிரவு காலமை என எந்த நேரம் பார்க்காமலும் வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறார். எந்த ஒரு வீடியோக்களை ஒரு ஆதாரத்தை அவர் காட்ட முடியுமா? எப்போ பார்த்தாலும் தான் சாவச்சேரி மக்களுக்கும் வைத்தியசாலைக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர் செய்த ஒரு நல்ல விஷயத்தை அவர் EUவை மாற்றினேன், எமர்ஜென்சி யூனிட்டை மாற்றினேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த விஷயம் கூட அதற்கு முந்தைய இருந்த வைத்திய அத்தியட்சர்கள் நாம் ஓய்வா லீவு நாள்கள் கூட ஞாயிறோ சனியோ போயா தினங்களிலோ மரண பிரதேசனுக்காக அல்லது எமது லீவு நாள் கூட வரும்போது அவர் இரவு பகலாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக சிறுக சிறுக சேர்த்து அதை சரி செய்து விட்டு ஒரே ஒரு 2 இரவுகளிலே 20 நாட்களுக்கு முதல் 2 கிழமைகளிலே சாவச்சாரி வைத்தியசாலைக்கு 4 வைத்திய அத்தியட்சர்கள் மாறியிருக்கிறார்கள். இவர் கடைசியாக வந்திருந்தார். அவர்கள் செய்த அனைத்து வேலையும் செய்துவிட்டு அவர் வைத்தியர்கள் அனைவரோடும் ஆலோசனை பெற்று வைத்திய நர்சிங் ஆஃபீஸர், ஹெல்த் அசிஸ்டன்ட்கள், கிளீனிங் ஆஃபீஸர், செக்யூரிட்டி கார்டு அனைவரோடும் ஆலோசனையின் ஊடாக மிகவும் ஒரு நன்மதிப்பு பெற்ற ஒரு வைத்திய அத்தியட்சரும் அவர்களை இதற்கு முந்தைய சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சரை மிகவும் தரைக்குறவான முறையில் எந்த ஒரு ஆராதனையும் இல்லாமல் RDHS அந்த பல ஆதாரமற்ற போலி குற்றக்காட்டுகளை என்ன அவருக்கு இந்த காலம மார்னிங் வேளையிலே அதிகாலை வேளையிலே கூற தோன்றுவதோ அதையெல்லாம் பொது வெளியில் விடுவார். அப்போது பார்க்கின்ற மக்கள் என்ன யோசிக்கிறது, இவர் ஏதோ இன்றைக்கு ஒரு வைத்தியசாலையில் நடக்கக்கூடாத ஒரு செயல் நடந்து விட்டது, அதை இவர் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து விட்டார். உடனே நீங்கள் அதை பெரிதாக யோசிப்பது. எந்த ஒரு குற்றத்துக்கா சாட்டத்துக்காலையும் அவருக்கான ஆதாரத்தை தர முடியுமா? சாவச்சேரி வைத்தியசாலையில் 15 நாட்களுக்கு இறந்தவர்களின் உடல் இருப்பதாக அவரது காணொலிகளில் பார்வையிட்டேன். 50,000 ரூபா காசுகள் வாருவதாக வாருண்டார். 106 போஸ்ட்மார்ட்டங்களை நான் சாவச்சேரி வைத்தியசாலையில் எனது காலப்பகுதியில் செய்திருக்கிறேன். ஏதாவது ஒரு போஸ்ட்மார்ட்டத்திற்காக ஒரு பொதுமகனிடம் என்னால் பாதிக்கப்பட்டதென்றதை அவர்கள் உறுதிப்படுத்த முடியுமா?
ஒரு நாள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நீதிமன்ற அனுமதியை பெற்று நீதிமன்றத்துக்கு மிகவும் சவால் விடுமானாக அவரது கருத்துக்கள் அமைந்திருக்கிறது. அந்த கருத்துக்களை ஒரு கருத்தை அவரால் நிரூபிக்க முடியுமா? பொது வழியிலே அவரை கூப்பிடுகின்றோம். நீங்களும் மக்களும் பார்த்தவர்களும் வாருங்கள் வைத்தியசாலைக்கு. நாங்கள் எல்லாத்தையும் பொது வழியில் விடுகிறோம். சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனைத்து நாட்களிலும் மிகவும் கண்ணியமான வைத்திய நிபுணர்கள் அவர்கள் காலைக்கில் வந்தால் மாலையில் எந்த நேரமுமே அவர்கள் நிற்பார்கள். லஞ்ச் நேரத்தில் கூட நாங்கள் அவர்களுடைய நாடி எந்த ஒரு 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 பொறுப்புணர்ச்சியான அரசு நிறுவனங்களில் வேலை செய்தவர்கள் கடமையை மிஸ் பண்ணக்கூடாது என்று வந்தால் கூட நேரம் தப்பிய நேரங்கள் கூட அவர்களிடம் ஆலோசனைகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் கண்ணியமான அரச வைத்திய சங்கத்தின் செயலாளர் சமீர அபயகுணவர்த்தன நமது மிகவும் ஒரு நட்புக்குரியவர். அவர் 2 மணிக்கு வந்து 3 மணி போல கூறினார், எனக்கு முதலில் தேவை, நான் தான் இந்த வைத்தியசாலையின் அத்தியட்சகர், எனக்கு பொருத்தமான ஒரு அறையை தர வேண்டும் என்று. 3 அறைகளை ஒரே ஒரு நபருக்காக எடுத்து ஒரே இரவிலே 3 வருஷங்கள் வேலை செய்த வெளிமாவட்ட உத்தியோகத்தர், இது அனைத்துமே உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அவர் சொல்வது எதனென்றால், அவர் நீங்கள் பொது வழியிலே அவரை கூப்பிடுங்கள், எங்களையும் கூப்பிடுங்கள். அவர் அனைவரும் இன்றைக்கு சாவகச்சேரி வைத்தியசாலையின் ஒரு வைத்தியர் கூட தவறுதாக வந்திருக்கிறார். பொதுமக்களுடன் நாங்கள் சாவகச்சேரியின் மூலமடுக்களுக்கும் பிரதித்திருக்கிறோம். பொதுமக்கள் ஒரு பொதுமகன் எங்களால் வைத்தியர்களை தாண்டி கூட நன்மை பெற்றுத்தான் இருக்கிறார்கள். அது நீதிமன்றங்கள், பிரதேச சபை, போலீஸ் நிலையங்கள் அனைத்துக்குமே தெரியும்.
தமிழர்கள் தொடர்பாக வழங்கப்பட்ட பல உறுதிமொழிகளை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டதாக பிரித்தானிய தொழிற்கட்சி தமிழ் பிரிவு தலைவர் சென் கந்தையா தெரிவித்தார்.
தமிழர்கள் தொடர்பாக வழங்கப்பட்ட பல உறுதிமொழிகளை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டதாக பிரித்தானிய தொழிற்கட்சி தமிழ் பிரிவு தலைவர் சென் கந்தையா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் குறிப்பிடுகையில், பிரித்தானியாவின் தொழிற்கட்சியைச் சேர்ந்த முன்னிலை தலைவர்கள், நிழல் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லெமி மற்றும் பல அமைச்சரவை அமைச்சர்களும் தமிழர்கள் தொடர்பாக பல உறுதிமொழிகளை வழங்கியுள்ளனர். தற்போது அவற்றை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. பிரித்தானிய தொழிற்கட்சியின் வெற்றியை ஒரு பொறுப்பு வாய்ந்த விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனெனில் நாங்கள் தமிழர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முக்கியத்துவம் வழங்குவோம் என தெரிவித்துள்ளார்.
தலைமன்னாரிலிருந்து தாய் மற்றும் 2 குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் அகதிகளாக தனுஷ்கோடிக்கு சென்றுள்ளனர்.
தலைமன்னாரிலிருந்து தாய் மற்றும் 2 குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் அகதிகளாக தனுஷ்கோடிக்கு சென்றுள்ளனர். இந்த மூவரும் நேற்றைய தினம் காலை தனுஷ்கோடியை சென்றடைந்தனர். தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த ஜோகவள்ளி, அவரது பிள்ளைகளான அனுஜா, மிசால் ஆகியோர் தலைமன்னாரிலிருந்து படகில் புறப்பட்டு தனுஷ்கோடி கடல் பகுதியை சென்றடைந்துள்ளனர். தகவல் அறிந்த கடற்பொலிசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியில் விசாரணைக்காக 3 பேரையும் மண்டபம் மரைன் போலீஸ் நிலையம் அழைத்து சென்றனர். மூவரும் இந்தியா செல்வதற்கு படகு கட்டணமாக 2,75,000 ரூபாய் செலுத்தி வந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விசாரணைக்கு பின்னர் 3 பேரையும் போலீசார் மண்டபத்தில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ஒப்படைத்தனர்.
தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகளுக்கும் வேலை தேடும் பட்டதாரிகள் அமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
தமிழ் மக்களின் பொது சபையின் பிரதிநிதிகளுக்கும் வேலை தேடும் பட்டதாரிகள் அமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் காலை 10 மணியளவில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாகவும் வேலை தேடும் பட்டதாரிகளின் பிரச்சினைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் சட்டத்தரணி ரா சம்பந்தனின் இறுதி கிரிகைகள் நாளை திருகோணமலையில் இடம்பெற உள்ளதுடன் அதில் இலங்கையின் அரசியல் பிரமுகர்களும் வெளிநாட்டு முக்கிய அரசியல்வாதிகளும் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த நிலையில் அவரது இறுதிக்கிரியை இடம்பெறும் நாளை கிழக்கின் சகல பிரதேசங்களிலும் வெள்ளை கொடியை பறக்கவிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்த இளைஞர்கள், அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாண மக்கள் முன்வர வேண்டும் என ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் பொருளாளரும் கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினருமான ஐ.ஏ. ஹலீலுர் ரஹ்மான் அறிக்கை ஒன்றின் ஊடாக கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலான உறவின் இணைப்பு பாலமாக விளங்கிய மூத்த அரசியல் ஆளுமை ரா. சம்பந்தன் அவர்களின் மறைவு தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஆழ்ந்த கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் புரையோடி போயுள்ள தேசிய இனப்பிரச்சினையில் சிறுபான்மை சமூகங்களுக்கு உச்சபட்ச அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக தனது வாழ்நாள் பூராகவும் அயராது பாடுபட்ட அரசியல் ஆளுமையான சம்பந்தன் ஐயாவுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்த இளைஞர்களாக நாம் கடமைப்பட்டுள்ளோம். அன்னாரின் பிரிவு துயரில் வருந்தும் குடும்பத்தினருக்கும் திருகோணமலை மக்களுக்கும் தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளும் இந்த சந்தர்ப்பத்தில் அவரது மக்கள் பணியையும் அரசியல் சேவைகளையும் கௌரவிக்கும் விதமாக நல்லிணக்கத்தின் வெளிப்பாடாக அவரது இறுதிக்கிரியை இடம்பெறும் நாளை ஞாயிற்றுக்கிழமை கிழக்கின் சகல பிரதேசங்களிலும் வெள்ளை கொடியை பறக்கவிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்த இளைஞர்கள், அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாண மக்கள் முன்வர வேண்டுமென வலியுறுத்த விரும்புவதாக தெரிவித்துள்ளார்.
ஈழத் தமிழினத்தின் தன்னாட்சி உரிமையை எந்த வகையிலும் விட்டுக் கொடுக்காதவராக சம்பந்தன் விளங்கியதுடன் தேசிய தலைவர் பிரபாகரன் வரிசையில் அமரர் சம்பந்தனும் பதியப்படுவார் எனவும் வடக்கு மாகாண அவைத் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
ரா. சம்பந்தனின் மறைவையொட்டி அவர் நேற்று விடுத்த இரங்கல் செய்தியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமது இளமை காலத்திலிருந்தே தமிழையும் தமிழ் மண்ணையும் கலாச்சாரத்தையும் இன அடையாளத்தையும் பண்பாடுகளையும் இறுதிவரை நேசித்து ஓங்கியொலித்த திருமலை தந்த ரா. சம்பந்தன் என்ற தமிழ் தேசிய இனத்தின் போராளியின் குரல் ஓய்ந்துவிட்டது. இவரின் இன விடுதலை வேட்கையும் விடுதலை போராட்ட உணர்வையும் இனம் கண்ட தந்தை செல்வநாயகம் இலங்கை தமிழரசு கட்சியில் இணைத்துக் கொண்டார். இதனை ஒருமுறை தந்தை செல்வாவின் நினைவு முற்றத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போது மன நெகிழ்ச்சியோடு என்னுடன் பகிர்ந்து கொண்டமையும் அவர் தந்தை செல்வாவின் மீது வைத்திருந்த அதீத பற்றையும் நான் பார்த்திருக்கின்றேன்.
இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரை 2001ஆம் ஆண்டிலிருந்து 2014ஆம் ஆண்டு வரை அதன் தலைவராகவும் அதன் பின்னர் அதன் பெருந்தலைவராகவும் செயல்பட்டவர். கட்சியில் அவரின் இறுதி வார்த்தைகளுக்கு நாம் எல்லோரும் கட்டுப்பட்டே இயங்கி வந்திருக்கின்றோம். கட்சி கூட்டம் எதுவாகினும் நடவடிக்கைகளை கவனிக்காதது போல காட்டி முழுமையாக கிரகித்து நிறைவுரை நிகழும் போது எல்லோராலும் கூறப்படும் கருத்துக்கள் ஒவ்வொன்றுக்கும் பதிலளிக்கும் நினைவாற்றல் அற்புதமானது. ஈழத் தமிழினத்தின் தேசிய அடையாளத்தை நிலைநிறுத்துவதிலும் அதன் தன்மான தன்னாட்சி உரிமையை எந்த வகையிலும் விட்டுக் கொடுக்காதவரே சம்பந்தன். எல்லா நிகழ்வு மாற்ற காலங்களிலும் உள்ளக சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய இணைப்பாட்சி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தியதுடன் அது சாத்தியப்படாது போனால் வெளியக சுயநிர்ணய உரிமையை நாம் பிரயோகிப்போம் என தெளிவாக கூறி வந்தார். தத்தமது காலத்தில் தமிழின பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று முயன்ற தமிழரசு தந்தை செல்வநாயகம், தேசிய தலைவர் பிரபாகரன் வரிசையில் அமரர் சம்பந்தன் ஐயா அவர்களும் பதியப்படுவார். இதே நேரம் இந்த வரிசையில் உள்ள தனிமனித தலைமைத்துவ சகாப்தத்தின் முடிவாகவும் இது இருக்கும் என நான் கருதுகின்றேன் என தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் இருந்து பெறப்படும் கடன்களை நிர்வகிப்பதற்கு புதிய நிறுவனம் ஒன்றை நிறுவ அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
கடன் மேலாண்மை சட்டத்தின் கீழ் இந்த நிறுவனம் நிறுவப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 50 பெரிய அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்காக விரைவில் ஒரு புதிய சட்டம் உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் புதிய பொருளாதார மாற்ற சட்டத்தின் மூலம் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை வெற்றிகரமாக செய்ய முடியும். அத்துடன் பொருளாதார மாற்ற சட்டத்தின் கீழ் இலங்கை பொருளாதார ஆணைக்குழு மற்றும் தேசிய உற்பத்தி ஆணைக்குழு என்பன நிறுவப்படும் என நிதி மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் புதிய செயலாளர் MS Samaratunga குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பொருளாதார ஆணைக்குழு ஊடாக மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன் முதலீட்டு வலயங்களை நிர்வகிப்பதற்கு தனியான நிறுவனம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஏற்றுமதி பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிய நாடாக இலங்கை மாற்றப்பட வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியின்றி எந்தவொரு நாட்டின் அரசாங்கமும் அதன் கடனை மறுசீரமைக்க முடியாது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூலம் தொடர்ந்து கடன் பெற்று வரும் அரசாங்கம் மற்ற கடன் வழங்குநர்களுடன் இணைந்து செயல்பட வேண்டும். எனவே புதிய பொருளாதார மாற்ற சட்டத்தின் கீழ் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் மாத்திரமே நாட்டின் பொருளாதாரத்தை சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கான சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகள் 2 மாத காலப்பகுதிக்குள் வழங்கப்படும் என உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை நிலையான நாட்டுக்கு ஒரு வழி என்ற துணைப்பொருளில் நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அவர்கள் பணிக்கு சமூகம் அளிக்காத நாட்களை விடுமுறை நாட்களாக கருதி எவ்வித அபராதமுமின்றி மீண்டும் பணிக்கு சமூகம் அளிக்கும் சந்தர்ப்பம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்க உள்ள இளைஞர்களின் வாழ்க்கையை மேலும் குழப்பாமல் பணிக்கு சமூகம் அளிக்குமாறு அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களை கேட்டுக்கொள்கின்றேன் என சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களினுடைய தலைவர்கள் மீதான மரணத்தில் கூட வன்மத்தை பிரயோகிக்கின்ற அரசாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் காணப்படுகின்றதாக அருணாச்சலம் வேலுமாலிதன் குற்றம் சுமத்தியுள்ளார்.
மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக கிளிநொச்சி அக்கராயன்குளம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவிடத்துக்கு காவல்துறையினர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் சம்பந்தனின் அஞ்சலிக்கு காவல்துறையினர் தமது வன்மத்தை வெளிப்படுத்துவதாக அவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். சம்பந்தனின் மரணம் காரணமாக துக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ள கருப்பு கொடிகளை அகற்றுமாறு காவல்துறையினரால் கூறப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது ஒரு தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறை எனவும் தமிழ் தலைவர்களுக்கு இலங்கை அரசினால் மேற்கொள்ளப்படும் இத்தகைய செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.